வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான ஒரு 2-3 டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளியான டைம்ஸ் நவுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். டைம்ஸ் நவ்வை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி, 2 மாதத்துக்கு முன்னாடியே அவங்க சர்வே முடிவுகளை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த சர்வே முடிவில் அவங்க வந்து சில நம்பர்ஸை வந்து கொடுத்தாங்க. ஓட் ஷேர் இவ்வளோ கிடைக்கும், பாஜக கூட்டணிக்கு இவ்வளோ கிடைக்கும், அதிமுக கூட்டணிக்கு இவ்வளோ கிடைக்கும், இண்டி கூட்டணிக்கு இவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு ஓட் ஷேரை மட்டும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் தொகுதிகள் எவ்வளோ எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு ரிலீஸ் பண்ணலை. இப்போ டைம்ஸ் now ஒவ்வொரு கூட்டணிக்கும் எவ்வளோ தொகுதிகள் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சர்வே முடிவுகளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. ஃபர்ஸ்ட் இண்டி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் 48% ஓட் ஷேர் கிடைக்கும் அப்படின்னும், தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜகவை பொறுத்த வரைக்கும் 19% வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னும், அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 17% வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னும், மற்றவைக்கு 16%. அப்போ இந்திய அலையன்ஸுக்கு 48, என்டிஏவுக்கு பாஜகவுக்கு 19, அதிமுகவுக்கு 17, அதர்ஸுக்கு 16, இவ்வளவுதான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சர்வே முடிவுகளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து தொகுதி அடிப்படையில் பார்க்கும்போது இண்டி கூட்டணி 29லிருந்து 35 தொகுதிகளை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னும், தேசிய ஜனநாயக கூட்டணி இதுதான் ரொம்ப முக்கியம், தேசிய ஜனநாயக கூட்டணி 2லிருந்து 6 தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னும், அதிமுக 1லிருந்து 3 தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னும், அதர்ஸு 0லிருந்து 2 தொகுதிகள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சர்வே முடிவுகள் வந்திருக்கு. அப்ப இதுல டாக் ஆஃப் the down என்ன தெரியுமா? இதுலயும் அதிமுகவை விட பாஜக கூட்டணி கூடுதலான தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. முன்னாடி இந்தியா டிவி இருக்காங்க பார்த்தீங்களா? இந்தியா டிவி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில 5 பாராளுமன்ற தொகுதிகளை பாஜக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 4 தொகுதிகள் ஜெயிப்பாங்க தமிழகம் புதுச்சேரியில் அப்படின்னு இந்தியா டிவி சிஎன்எக்ஸ் சர்வே முடிவுகளை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ டைம்ஸ் நவும் பாஜகவுடைய கூட்டணி அதிமுக கூட்டணியை விட அதிக தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது இப்போ இந்த ரிசல்ட்லையும் வந்திருக்கு. இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இந்த கருத்து கணிப்புகள் குறித்து கேள்வி வந்து எழுப்புறாங்க. அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டென்ஷன் ஆயிட்டாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜகவுக்கு 30%, 40% அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள் ஜோசியம் வந்து பார்த்துக்கிறீங்க, மக்கள்கிட்ட நேரடியாக போய் கேட்டாதான் சென்றால்தான் லட்சணம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப ஆவேசமாக பேசியிருக்காரு. இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, வரக்கூடிய எல்லா கருத்து கணிப்பு முடிவுகளுடைய நம்பர்ஸை பார்த்து அதிமுக ட்ரிகர் ஆயிட்டாங்க போல, ஏன்னா எல்லா சர்வே முடிவுகளும் பாஜகவுடைய கூட்டணி அதிமுக கூட்டணியை பின்னுக்கு தள்ளும் அப்படின்னா எல்லா ஒப்பீனியன் போல்லையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. அது சாணக்கியாலிருந்து ஆரம்பிச்சு இந்தியா டிவி, times now எல்லாருமே, ஏன் நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய புதிய தலைமுறை, நம்ம தமிழக மீடியாக்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகளுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டவங்க தான். அப்படிப்பட்ட புதிய தலைமுறையே அதிமுகவை விட பாஜகவுக்கு கூடுதல் ஓட் ஷேர் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ வரக்கூடிய எல்லா நம்பர்ஸையும் பார்த்து எல்லாமே ஏமாற்றுவாங்க, எல்லாமே பிஜேபிக்கு ஆதரவாக இருப்பாங்க. அப்போ கள நிலவரத்தை கருத்து கணிப்புகளில் எதிரொலிக்கிறாங்க. அதை ஏற்றுக்க முடியாமல் இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ ஆவேசம் அடைஞ்சிருக்காரு அப்படின்னு பாஜக பதிவுகள் போட இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. உங்களுடைய கணிப்பு என்ன? வரக்கூடிய மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி எவ்வளோ தொகுதிகள் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, பாஜக கூட்டணி எவ்வளோ தொகுதிகள் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, அதிமுக கூட்டணி எவ்வளோ தொகுதிகள் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலை டெல்லிக்கு வந்து போயிட்டு வந்திருக்காரு. டெல்லியில பாஜகவுடைய அந்த உத்தேச வேட்பாளர்கள் பட்டியல் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து கொடுத்து பாஜக தலைவர்கள்ட்ட ஆலோசனை நடத்திய பிறகு அவர் தமிழகம் திரும்பியிருக்காரு. கோயம்புத்தூர்ல விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அப்ப திட்டவட்டமாக என்ன சொல்லியிருக்காருன்னா, எழுதி வச்சுக்கோங்க, வேணா நான் எழுதி கொடுத்துட்டு போறேன், கோவை பாராளுமன்ற தொகுதியில பாஜக தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு. கோவை மட்டும் கிடையாது, கோயம்புத்தூர், திருப்பூர், பொள்ளாச்சி, ஈரோடு, நீலகிரி இந்த கொங்கு பெல்ட்ல டெஃபினட்டா பாஜக தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு. இதுல கோவையை பத்தி நம்ம ஸ்பெசிஃபிக்காக பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அண்ணாமலை அவர்கள் வரக்கூடிய மக்களவை தேர்தலில் போட்டியிட போறாரா இல்லையா அப்படிங்கிறது இன்னும் உறுதியாகல. ஆனால் சோசியல் மீடியாவில் அவர் கோவை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒருவேளை அண்ணாமலை போன்ற ஒரு பிரபலமான ஒரு நபர் கோவை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டாரு அப்படின்னா டெஃபினட்டா, ஏன்னா மும்முனை போட்டி எந்த இடத்துல எல்லாம் இருக்கோ அந்த இடத்துல யாருக்கு வேணாலும் அட்வான்டேஜ் வந்து எடுக்கலாம். அதில் அண்ணாமலை போன்ற ஒரு பிரபலமான மனிதர் வந்து போட்டியிடும்போது டெஃபினட்டா அட்வான்டேஜ் அண்ணாமலைக்கு இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கு. உதாரணத்துக்கு திமுகவுடைய கூட்டணியில கம்யூனிஸ்ட் தான் கோவை பாராளுமன்ற தொகுதியில் 2019 ஜெயிக்கிறாங்க. மக்கள் நீதி மய்யம் உள்ள வராங்க அப்படிங்கிறது தெரிஞ்சும் கமலஹாசன் வந்து கோவை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை தெரியுமா? கமலஹாசனுக்கு ஒரு மக்களவை தொகுதியை கூட திமுக ஒதுக்கல. ராஜ்யசபா சீட்டு, ஒரே ஒரு சீட்டு ராஜ்யசபா எம்பி சீட்டை மட்டும் ஒதுக்கியிருக்காங்க. அப்ப கோயம்புத்தூர் ரேஸ்ல இருந்து கமலஹாசன் அவர்கள் வெளியே போறாரு. மறுபடியும் கம்யூனிஸ்ட் தான் அங்கே வந்து போட்டியிட போறாங்க. அப்ப கம்யூனிஸ்டா தாமரையா அப்படிங்கிறத நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா தாமரைக்கு அங்கே பெரிய ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. அதுலயும் அண்ணாமலை போன்ற நபர்கள் போட்டியிட்டார்னா மிகப்பெரிய மார்ஜின்ல பாஜக ஜெயிப்பதற்கு சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ நான் திட்டவட்டமாக சொல்றேன், அண்ணாமலை எம்பி சீட்டு ஜெயிச்சாலும் தமிழக அரசியலிருந்து அண்ணாமலையை வெளியே கொண்டு போக மாட்டாங்க அப்படிங்கிறது உறுதி. ஏன்னா அண்ணாமலையை தான் பாஜக மேலிடம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பெரிதும் நம்பியிருக்காங்க. 2026 வரைக்கும் அண்ணாமலை தான் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அப்படிங்கிறத பாஜக தொண்டர்கள் உறுதியாக எடுத்துக்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.